வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. ஜெயா, உஷா எல்லாருமே இருக்காங்க. அப்போ பக்கத்து வீட்டிலேருந்து வராங்க. வந்தவொடனே கூப்பிடுறாங்க, இங்கே பாருங்கள் நாளைக்கு வளகாப்பு இருக்குது, எல்லாருமே கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. அதை அப்போ பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இந்த பொண்ணு யார், ஏற்கனவே சக்திக்கு பார்த்த பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம், கல்யாணம் நின்று போச்சு இல்லை, அந்த பொண்ணு தானே? ஆமாம், இல்லை ஒரு இஷ்யூவால் இங்கே வந்து இருக்காங்க, அது மட்டும் இல்லை எங்கள் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, பரவாயில்ல பரவாயில்ல, இந்த பொண்ணு ரொம்ப அசிங்கப்படுத்திச்சு கல்யாண மண்டபத்தில், இருந்தாலும் நீங்கள் வேலை கொடுத்துருக்கீங்க, வீட்டில் தங்க வச்சுருக்கீங்க, பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கண்டிப்பாக குடும்பத்தோடு எல்லாரும் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே அப்படியே பொண்ணு அங்கே செடியாண்ட இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு போகிறாங்க. ஆமாம் சம்மந்தி, அவங்கள கூப்பிட்ருக்கீங்களே, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொன்னீங்க, அந்த பொண்ணுக்கு அங்கே வளகாப்புக்கு வந்துட்டு வளையல் போட்டால் ரொம்ப கஷ்டமாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாங்க. இதை பொண்ணு கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த பொண்ணு வளையெல்லாம் போடக்கூடாது, அவங்களுக்கும் தெரியும், கண்டிப்பாக அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஐயோ என்ன இப்படி பேசிட்டு போகிறாங்களே, உஷாக்கா கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு உள்ளே போகிறாங்க. அப்போ எல்லாருமே கிளம்புறாங்க. சரி நாங்கள் எல்லாருமே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பொன்னி வராங்க. எப்படியாவது அத்தைக்கிட்ட சொல்லிடலாம் உண்மையை, அப்போ தான் வந்து கொஞ்சம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க உஷாவை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கிட்ட போய் பேசலான்னு சமையல் ரூமாட போகிறாங்க. அதுக்குள்ளே ஃபோன் அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க ஜெயா. மறுபடியும் பேச போகிறாங்க. அதுக்குள்ளே சந்திரசேகர் வந்து கூப்பிடுறாரு. எனக்கு ஒரு புக்கு வேணும், அது எங்கே இருக்குன்னே தெரியல, நீ வந்து தேடி கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே தாங்க இருக்குது, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. நீ வா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. பொன்னியால் பேசவே முடியல, எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் பேசவே முடியல. இப்போ என்ன தான் பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சந்திரசேகர் வந்து தண்ணி குடிக்கிறாரு. சரி மாமா கிட்டேயாவது உண்மையை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக பொன்னி போகிறாங்க. அதுக்குள்ளே ஜெயா கூப்பிடுறாங்க, புக்கு கிடச்சிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓ இந்த புக்கா, நான் தேடும் போது கிடைக்கல, நீ தேடினா கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி சரி இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த புக்கை எடுத்து இதில் இருக்க நேம் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது நீ யூஸ் பண்ணிக்கோ, நீ எது புக்கு எழுதுறல அதுக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அங்கேருந்து வராரு. ஹாலில் எல்லாருமே இருக்காங்க, சண்முகம் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்போ கரெக்டாக வராரு மூர்த்தி. அப்பா தலைவலி தாங்கவே முடியலையே, என்ன தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்றாரு சோஃபாவில். ஆமாம் நைட்டெல்லாம் குடிக்கிறது, அப்போது காலைல இருந்தால் தலை தான் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் சண்முகம். என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, பின்ன வேற எப்படி பேசுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே சிரிக்கிறாங்க. சரி கிளம்பலாம் பவானி, நீ கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த ஒரு ரெடி ஆயிடுறமா, பொண்ணு கூட வரேன்னு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட சொல்கிறாங்க. சரி சீக்கிரம் கிளம்புங்க. என்ன எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி கேட்குறாரு. அதுவா பக்கத்து வீட்டில் வளகாப்பு இருக்குது, அதனால குடும்பத்தோடு வர சொல்லியிருக்காங்க, அதனால போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. என்னது குடும்பத்தோடு வர சொல்லியிருக்காங்களா, அப்போ என்ன விட்டுட்டு போகிறீங்க, தோ நானும் வரேன், என்னையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்கிறாரு. அது பொம்பளைங்க போகிற ஃபங்க்ஷன், நீங்கள்லாம் போகக்கூடாது அப்படின்னு சந்திரசேகர் சொல்கிறாரு. என்ன பொம்பளைங்க ஃபங்க்ஷன், நான் நிறைய வளகாப்புக்கெல்லாம் போயிருக்கேன், நானும் வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம், அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆம்பளைங்களும் போவாங்க, ஆனால் வேலை வெட்டி இல்லாத ஆம்பளைங்க தான் போவாங்க ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. என்ன நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. உஷா உள்ளே வராங்க. வந்தவுடனே கேட்குறாரு, என்ன ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கான்னு அதுக்குள்ளே அம்மா வீட்டிலேருந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கேட்குறாரு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உஷா கேட்குறாங்க. எனக்கு சீக்கிரமாக வரணும்னு தோணிடுச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், எல்லாருக்குமே பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போனால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சந்திரசேகரை பார்த்து சொல்கிறாரு. அது என்னடா என்ன பார்த்து சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் அப்படி பார்க்குறாரு. எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆமாம் அம்மா எங்கே போகிறீங்க, எல்லாம் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உஷா கேட்குறாங்க. நாங்கள் பக்கத்து வீட்டில் வளகாப்பு வச்சிருக்காங்க, அங்கே போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ நானும் வரேன், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் புடவை கட்டிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உஷா உள்ளே போகிறாங்க. ஐயோ அவங்க வராமல் தடுக்கணுமே, எப்படியாவது தடுத்துடணும், போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி பின்னாடியே போகிறாங்க. ஏய் பொன்னி நில்லு, என்ன இந்த சாரீ ப்ளூ கலரில் இருக்குது? ஆமாம் இதே மாதிரி எனக்கு சாரீ கட்டணும்னு ஆசை, நானும் இதே மாதிரி கலரில் போய் கட்டிட்டு வரேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. நில்லுங்க நில்லுங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி பேசுகிறாங்க. இன்றைக்கி நான் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறேன், அதை வீடியோ எடுத்து போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னது பால் கொழுக்கட்டை செய்ய போறியா, இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு செய், இப்போ நான் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு உஷா போகிறாங்க. நில்லுங்க நில்லுங்க, வேறு ஏதாவது நம்ம வீடியோ எடுத்து போடலாமா? இப்போ இவனுக்கு என்ன பிரச்சனை, என்னை எதுக்கு ஃபங்க்ஷனுக்கு போக விடாமல் நிற்க சொல்கிற, எனக்கு டைம் இல்லை, ஏதாவது பண்ணிகிட்டு இருக்காத போ அப்படின்னு சொல்லிட்டு உஷா போயிட்டு நல்லா ரெடியாகி சூப்பராக வராங்க. வந்தவொடனே வெளியே எல்லாருமே இருக்காங்க. அங்கே ஜெயா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் என்ன பண்ணுறா பாருங்கள், அவள் என்னை ஃபங்க்ஷனுக்கு போக விடாமல் பேசியே சாவடிக்கிறான். அது மட்டும் இல்லை, நான் டிஷ்ஷு செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், நீ உங்கள் வீடியோவில் போடுங்கன்னு சொல்கிறான், என்னை இந்த வளகாப்புக்கு போகவே விட மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்கிறாங்க. எதுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க பொன்னி. அதுக்கு சக்தி சொல்கிறாரு, ஆமாம் உன்னோட டேஸ்ட் எல்லாருக்குமே தெரியுமே, நீ எதுக்காக வந்துட்டு அதை வீடியோ எடுத்து போடணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பயங்கர கோவமாக பொன்னியை.